ஸோ அண்ணா நகர் வந்து பிரியாணிக்கு ரொம்ப ஃபேமஸ். ஸோ உண்மையிலே நீங்கள் நல்லா பிரியாணி கொடுத்தா மட்டும்தான் இங்கே இந்த ரெஸ்டாரண்ட் இங்கே சர்வைவ் ஆகும். ஸோ பட் அவங்க பிரியாணி தான் அவங்களோட ஸ்பெஷாலிட்டியே. ஸோ டெஃபினெட்லி அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சக்ஸஸ் இங்கே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. So all the best.
ஆனா பாலா 25க்கு வந்து உங்க எதிர்பார்க்கணும், நீங்க இல்லையே, வரலையே.
அது ஓகே. நான் அது என்ன ஆக்சுவலாக வந்து அவுட்டோர் ஷூட்டிங்கில் இருந்தேன். பாலா சார் பர்சனலாக இன்வைட் பண்ணார். பட் என்னால் வர முடியல. அதனால தான்.
சார்பட்டா படம் அனௌன்ஸ் பண்ணாங்க, எப்போ சார் ஆரம்பிப்பீங்க? அடுத்த வருஷம் எதிர்பார்க்கலாமா?
ஆமாம், ஏப்ரல்லேருந்து ஷூட்டிங்.
சார், சினிமாவில பாகம் 2 தேவையா தேவையில்லையா?
என்ன
சினிமாவில
இல்லை, அது வந்து ரொம்ப ஃபோர்ஸ்டாக இருக்கக்கூடாது. இப்போ பார்ட் 2 வந்து எப்போவுமே வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கிரியேட் ஆகும். உங்களுக்கு பார்ட் 1 நல்லா ஓடிச்சுன்னா ஆடியன்ஸ் ரீச் பண்ணுறதுக்கு ஈஸி. ஸோ ஒரு ஓப்பனிங், பெரிய ஓப்பனிங் கிடைக்கும். பட் அதெல்லாம் மீறி அந்த படம் நல்லா இருந்தால் தான் ஓட போகுது. ஸோ கண்டிப்பாக அது ஒரு நல்ல ஒரு விஷயம் தான்.
ஏன்னா ஹீரோவை தாண்டி ஸ்போர்ட்ஸ் மேனா இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் மேன் பிடிச்சிருக்கா, ஹீரோ பிடிச்சிருக்கா, ஆக்டரா?
நான் வந்து பேசிக்காக ஸ்போர்ட்ஸ் மேன் தான். ஸ்கூல்லேருந்து ஸ்போர்ட்ஸ் தான் பண்ணிகிட்டு இருக்கேன். பட் அது என்னோட லைஃப்பில் என்னோட என்ன சொல்கிறது, ஒரு ஹேபிட் மாதிரி ஆகி போயிடுச்சு. ஸோ டெஃபினெட்லி ஸ்போர்ட்ஸ் மேன் பிடிச்சிருக்கா, ஹீரோ பிடிச்சிருக்கா, ரெண்டுமே பிடிச்சிருக்கு.
ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் வந்து உங்க நண்பர் இப்போ வந்து துணை முதல்வராக இருக்காரு, அவர் பத்தி ஏதாவது?
இல்லை, அவர் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ண. இப்போ லாஸ்ட் ஈவெண்ட் கூட எஸ்டிஏடியில் வந்து நிறைய ப்ராக்டிஸ் பண்ணோம். நான் சொன்ன மாதிரியே நிறைய இப்போ அயன்மேன் பண்ணும்போது நிறைய ஃபர்ஸ்ட் அயன்மேனுக்கும் இந்த அயன்மேனுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் என்னென்னா, எஸ்டிஏடியில் நிறைய கோச்சிங், அங்கே இருக்கிற கோச்சஸ் வச்சு நிறைய ட்ரெயின் பண்ணுவோம். ஸோ அதோட ரிசல்ட்டுக்கு ஒரு 3-4 மந்த்ஸ்லேயே அவ்வளோ பெரிய சேஞ்சஸ், அவ்வளோ பெரிய ஒரு எஃபிஷியன்சி இருந்தது. ஸோ நான் போய் அந்த எஸ்டிஏடி அந்த நேரு ஸ்டேடியமில் ப்ராக்டிஸ் பண்ணும்போது தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, அவ்வளோ காம்படிட்டிவான மக்கள் இருக்கிறாங்க. நம்ம ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், அங்கே ப்ராக்டிஸ் பண்ணுற அத்லீட்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து ரொம்ப ஹை ஸ்டாண்டர்டில் இருக்குது. இன்ஃபேக்ட் நம்ம ஒலிம்பிக்ஸுக்கு தயாராகப்படுற அளவுக்கு அவங்க வந்து ட்ரைனிங் பண்ணுறாங்க. டெஃபினெட்லி இன்னும் பெட்டரான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், கோச்சிங் எல்லாமே இருந்ததுன்னா டெஃபினெட்லி ஒரு நெக்ஸ்ட் ஒலிம்பிக்ஸ்லாம் நம்ம இந்த ட்ராக் அண்ட் ஃபீல்டில் கண்டிப்பாக மெடல் அடிப்போம்.
ஏன்னா விமர்சனங்கள் வந்து தனிப்பட்ட முறையில தாக்குறாங்க, மக்களே வந்து ஒரு விஷயத்தை பேசுறாங்க.
எஸ்டிஏடி கூட
ஒரு ஆக்டர் நீங்க எப்படி பாக்குறீங்க?
விமர்சனம் வந்து எல்லாமே வந்து வெரி நேச்சுரல். இப்போ வந்து அது பண்ணக்கூடாது, பண்ணணும் அப்படியெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. பட் பியாண்ட் விமர்சனம் மூவி கண்டிப்பாக நல்லா இருந்தால் அது ஒரு
சார் எஸ்டிஏடி கூட அசோசியேட் பண்ணி சைக்கிளிங் பண்ணியிருந்தீங்க லாஸ்ட் டைம். அடுத்தடுத்து நீங்க ஏதாவது கேம்ல பார்ட்டிசிபேட் பண்ண எஸ்டிஏடி கூட கம்பேர் பண்ணி.
எஸ்டிஏடி வந்து நான் வந்து ஒரு பெருமையாக நினச்சிக்கிறேன். நான் இப்போ வந்து அந்த என்னோட ஜெர்சிக்கு எஸ்டிஏடின்னு போடுறது வந்து நாட் அவங்க எனக்கு பே பண்ணுறாங்களோ நான் அவங்களுக்கு பே பண்ணுறேன் அது கிடையாது. பட் ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் தமிழ்நாடு வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இப்போ லாஸ்ட்டாக வந்து ஒரு தமிழ்நாடுல ஒலிம்பிக்ஸ் மாதிரி ஒன்று நடத்துனாங்க நம்ம சிஎம் ட்ராஃபி மாதிரி. ஸோ அது வந்து இன்ஃபேக்ட் இந்தியாவிலே நம்ம அந்த அளவுக்கு ப்ரொஃபஷனல்.